உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் SSV ஆன்மீக சேனலின் இனிய வணக்கம். தொடர்ந்து என்னை தொடர்பு கொண்டு எனக்கு ஆதரவு கொடுத்து வரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக்கொண்டு இந்த பதிவில் 2025ஆம் ஆண்டு விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் திருமணம் செய்வதற்கும் வீடுகட்ட பூமி பூஜை போடுவதற்கும் வாசற்கால் வைப்பதற்கும் கிரகப்பிரவேசம் செய்வதற்கும் உகந்த நாட்களை பார்ப்போம். 2025 ஐப்பசி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய திருமணத்திற்கான உகந்த தேதிகளை பார்ப்போம். 2025 ஐப்பசி மாதம் 7ஆம் தேதி 24/10/2025 வெள்ளிக்கிழமை, ஐப்பசி மாதம் 9ஆம் தேதி 26/10/2025 ஞாயிற்றுக்கிழமை, ஐப்பசி மாதம் 10ஆம் தேதி 27/10/2025 திங்கட்கிழமை, ஐப்பசி மாதம் 14ஆம் தேதி 31/10/2025 வெள்ளிக்கிழமை, ஐப்பசி மாதம் 17ஆம் தேதி 3/11/2025 திங்கட்கிழமை, ஐப்பசி மாதம் 24ஆம் தேதி 10/11/2025 திங்கட்கிழமை ஆகிய நாட்கள் 2025 ஐப்பசி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய சிறப்பான திருமண நாட்களாகும். அடுத்து ஐப்பசி மாதம் புதியதாக வீடு கட்ட நினைப்பவர்கள் பூமி பூஜை போட வாஸ்து நாள் மற்றும் நேரத்தை பார்ப்போம். 2025ஆம் ஆண்டு ஐப்பசி மாதம் 11ஆம் தேதி 28/10/2025 செவ்வாய்க்கிழமை வாஸ்து நாள் ஆகும். அன்று காலை வாஸ்து நேரம் காலை 6:57 முதல் காலை 8:27 வரை வாஸ்து நேரமாகும். அதில் பூஜை போட உகந்த நேரம் காலை 7:51 மணி முதல் காலை 8:27 மணி வரை பூஜை போட உகந்த நேரமாகும். அடுத்து புதியதாக வீடு கட்டி கொண்டிருப்பவர்கள் 2025 ஐப்பசி மாதம் வாசற்கால் வைக்க உகந்த நாட்களை பார்ப்போம். 2025 ஐப்பசி மாதம் 7ஆம் தேதி 24/10/2025 வெள்ளிக்கிழமை, ஐப்பசி மாதம் 17ஆம் தேதி 3/11/2025 திங்கட்கிழமை ஆகிய நாட்கள் வாசற்கால் வைக்க சிறப்பான நாட்களாகும்.
அடுத்து வீடு கட்டி முடித்தவர்கள் கிரகப்பிரவேசம் செய்ய உகந்த நாட்களை பார்ப்போம். 2025ஆம் ஆண்டு ஐப்பசி மாதம் 7ஆம் தேதி 24/10/2025 வெள்ளிக்கிழமை, ஐப்பசி மாதம் 14ஆம் தேதி 31/10/2025 வெள்ளிக்கிழமை, ஐப்பசி மாதம் 17ஆம் தேதி 3/11/2025 திங்கட்கிழமை, ஐப்பசி மாதம் 24ஆம் தேதி 10/11/2025 திங்கட்கிழமை ஆகிய நாட்கள் ஐப்பசி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய கிரகப்பிரவேசம் செய்ய சிறப்பான நாட்களாகும். 2025 ஐப்பசி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய சுப நிகழ்ச்சிகளுக்கு சிறப்பான நாட்களை கூறியுள்ளேன். இந்த நாட்களில் உங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளை செய்து எல்லா வளங்களையும் பெற எங்கள் SSV ஆன்மீக சேனல் வாயிலாக இறைவனை வேண்டி வாழ்த்துகிறோம். இந்த தகவல்கள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். இதுபோன்ற பயனுள்ள ஆன்மீக தகவல்களை உங்கள் வீட்டிலிருந்தே தொடர்ந்து பெற எங்கள் SSV ஆன்மீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் போடக்கூடிய அனைத்து ஆன்மீக தகவல்களும் உங்கள் வீடு தேடி வரும். நன்றி, வணக்கம்.